வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குளு குளு ஜார்ஜெட். குளு குளு ஜார்ஜெட்டில் வந்து ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாதும்மா, ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சாரி கிடையாது, ஃபுல் சாரி. அருமையான கலெக்ஷன். உங்களுக்கு ஜாயிண்ட் ரேட்டு தான், வெறும் 300 தான். ஜாயிண்ட்டே வந்து 250மா. உங்களுக்கு ஸ்டிச்சிங் எல்லாம் சேர்த்து 280 300 வந்துடுது. உங்களுக்கு ஜாயிண்ட் ரேட்டில் ஃபுல் சாரி போடுறேன், வெறும் 300 தான். இந்த பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா யூனிக்கான கலெக்ஷன், நல்லா துணி சாஃப்டாக இருக்குது. ப்ளஸ் 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா 350க்கு சூப்பராக வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. இது ஷோரூமில் எடுத்தீங்கன்னா விலை ஜாஸ்தி வரும். இது நல்லா பிராண்டட். இந்த பாருங்கள், ஸ்வீட் லேடி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா மெட்டீரியல், அருமையான மெட்டீரியல். வெறும் 300 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க, வெறும் 300 ரூபா, ஜஸ்ட்டு 300 தான். கலெக்ஷன் வந்து ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்டர்ஸ் வரும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு சாரி பிரித்து உங்களுக்கு மீட்டர் அளந்து காமிச்சிட்றேன், உங்களுக்கு அப்போ தான் கிளியராக தெரியும். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் வந்து உள் சைடு தாம்மா வருது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. ப்ளவுஸ் வந்து உள் சைடு தான் வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உள் சைடு தான் ப்ளவுஸ் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீடியமாக இருக்கிற அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வெட்டிக்காங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டாதீங்க. இது காட்டுமா. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 மீட்டருமா. நான் ஏற்கனவே ஒன்று அளந்தேன், இது 6.5 வருது. 6 தான் கணக்கு வச்சுக்கோங்க, 6 மீட்ரு. எதுக்கு சும்மா பொய் சொல்லக்கூடாது இல்லை, உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவோம். அதான் நம்ம ஷிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஜெனூனாக இருக்கிறது தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம காப்பாற்றிக்கிட்டு வர்றது, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இது 6 மீட்ரு. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நேரில் வந்து எடுக்கக்கூடிய சகோதரர் நேரில் வந்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸ். வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C bus இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா பிராட்வேலேருந்து. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஜாயிண்டே வந்து 350 வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம வந்து ஜாயிண்ட் இல்லாமல் ஃபுல் சாரியே 300க்கு தர்றோம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். அட்டகாசமான கலர்ஸு, அற்புதமான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே அருமையாக இருக்குமா. நீங்கள் வாங்கி யாருக்கா கொடுக்கணுன்னா கூட தாராளமாக 5 சேலை 10 சேலை வாங்கி கொடுக்கலாம். 300 ரூபா தான். இப்போ ரம்ஜான் டைம் நிறையா சகோதரர்கள் வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுப்பீங்க. கொடுங்கன்னு நினைக்கிற சகோதரர்கள் இந்த மாதிரி நல்ல சேரீயாக வாங்கி கொடுங்க. சும்மா அந்த 100 ரூபா 150 ரூபாய்க்கு வர்றதெல்லாம் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்குறதும் ஒன்று தான், கொடுக்காததும் ஒன்று தான். அதனால் 300 ரூபாய்க்கு ஏன்ட்ட வாங்கி கொடுங்கன்னு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். நல்லா வாங்குறது வாங்குறீங்க, ஒரு 250 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும் எங்கே வாங்கினாலும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சூப்பர் மெட்டீரியல், அருமையான மெட்டீரியல், அருமையான கலெக்ஷன். வெறும் 300 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 350 ரூபா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு லாட்டாக வந்தது, அதனால் நம்ம சகோதரர்களுக்காண்டி ரேட்டு கம்மியாக போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் இந்த மாதிரி பிளெயினாக வருதுமா, மேலே இந்த மாதிரி வருது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து இந்த புஷ்பா 2ல் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். புஷ்பா 2. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்லா யூனிக்கான கலெக்ஷன் கலர்ஸ்மா, எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். உங்களுக்கு 6 மீட்ரு லைனிங் ரேட்டு தான். ஒரு மீட்ரு லைனிங் வாங்க போனாலே இன்றைக்கி 50 ரூபா 52 ரூபா வருது. நல்ல குவாலிட்டியான லைனிங்கு, லைனிங் ரேட்டுக்கு சாரீ வருது உங்களுக்கு. 6 மீட்ரு ஃபுல் சாரீ, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரீ. எல்லாமே ஃபுல் சாரீ தான். நம்ம இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே ஃபுல் சாரீ தான். வெறும் 300 தான். 350 போடலான்ட்டு இருந்தேன். நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியே போட்டுருவோம் அப்படின்ட்டு தான். நம்ம சகோதரிகள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாய் நேற்று வீடியோ போடலை, ஏன் பாய் போடலைன்னு கேட்டீங்க. நேற்று கொஞ்சம் முடியல, அதனால் போட முடியலை. இன்றைக்கி எங்கள் ஆனிவர்சரி டே, அதனால வந்து எல்லா சகோதரிகளுமே வந்து வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம்மா. வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸில் போட்டிருந்தாங்க எங்கள் வீட்டில். அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதும்மா, எங்கள் வீட்டில் ஏதோ பண்ணி வச்சுருந்தாங்க. 19வது வருஷம் ஆனிவர்சரி டே எங்களுக்கு இந்த இன்னைக்கு ஆனிவர்சரி டே, அதுதான் திருமண நாள் வாழ்த்துக்கள் இன்னைக்கு. அது சொல்ல வரல நம்மளுக்கு, அதை லூஸில் விடுங்க. பாருங்கள், 19வது வருஷம் திருமணமாகி 19 வருஷம் ஆகுது. நிறைய சகோதரிகள் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தனித்தனியாக வாட்ஸ்அப்பில் சொல்ல முடியாது, அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வீடியோவில் சொல்லிடலான்ட்டு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிம்மா வாழ்த்து சொன்னவங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. இன்றைக்கி போடுற இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் அற்புதமான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், துணி பாருங்கள், அப்படியே இங்கே பாருங்கள், குளு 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 குளுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 300 ரூபா தான். உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணுன்னா கூட தாராளமாக எடுத்து நீங்கள் வந்து 450க்கு தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். இது நீங்கள் 450 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். இது பாக்ஸில் வர்ற குவாலிட்டி பாருங்கள். அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம போட்ட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குளு குளு ஜார்ஜெட் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி ஜஸ்ட்டு வெறும் 300 தான். ப்ளஸ்ஸு கொரியர் ஒரு 50 ரூபா, 300 ரூபா, 350 ரூபா போட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். அப்புறம் நம்ம இப்போ இன்ஸ்டா ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஸ்டாவில் வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு சொல்லுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Shifana Textile, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.